Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம். விறுவிறுப்பாக நடந்த சட்டசபை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைப்பு. தமிழக சட்டசபை கூட்டத்தொடர் கடந்த 20ஆம் தேதி தொடங்கியது. முதல் நாள் கூட்டத்தில் மறைந்த முன்னாள் உறுப்பினர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. மேலும் கள்ளக்குறிச்சி சாராய மரணங்கள், குவைத் தீ விபத்தில் இறந்தவர்களுக்கும் இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து சட்டசபை கூட்டத்தொடரில் நாள்தோறும் துறை வாரியாக மானிய கோரிக்கைகள் குறித்த விவாதம் நடைபெற்றது. வருவாய்த்துறை, தொழில்துறை, சுகாதாரத்துறை, நகராட்சி நிர்வாகத்துறை உள்ளிட்ட துறை சார்ந்த அமைச்சர்கள் அவர்களது துறை சார்ந்த அறிவிப்புகளை வெளியிட்டனர். எம்எல்ஏக்களின் கேள்விகளுக்கு பதிலளித்தனர். இதற்கிடையே கள்ளக்குறிச்சி விவகாரம் குறித்து விவாதிக்க வலியுறுத்தி எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி தலைமையிலான அதிமுக எம்எல்ஏக்கள் 4 நாட்கள் தொடர் அமளி மற்றும் தர்ணாவில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தொடர் முழுவதும் பங்கேற்க தடை விதித்து கடந்த 26ஆம் தேதி சபாநாயகர் அப்பாவு உத்தரவிட்டார். இதனால் 27ஆம் தேதி முதல் அதிமுக எம்எல்ஏக்கள் சட்டசபை கூட்டத்தொடரில் பங்கேற்கவில்லை. கடைசி நாளான இன்று காவல்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெற்றது. இதில் பல்வேறு அறிவிப்புகளை முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டார். காவல்துறை, தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறையின் சார்பில் 100 புதிய அறிவிப்புகளை வெளியிட்டார். கள்ளச்சாராயம் விற்பனை செய்பவர்களுக்கு கடுமையான தண்டனையை விதிக்கும் வகையில் சட்டத்திருத்த மசோதாவும் நிறைவேற்றப்பட்டது. மகளிர் உரிமைத் தொகையை ஏற்கனவே 1,15,00,000 பேர் பெற்று வரும் நிலையில் மேலும் 1,40,000 பேருக்கு அதனை வழங்குவது தொடர்பான அறிவிப்பும் வெளியானது. இந்நிலையில் சட்டசபை கூட்டத்தொடர் ஒத்திவைக்கப்படுவதாக சபாநாயகர் அப்பாவு அறிவித்தார். 9 நாட்கள் நடந்த சட்டசபை கூட்டத்தொடர் காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்டது.
இனி சாராயம் விற்றால் தண்டனையோடு சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும். சட்டசபையில் மதுவிலக்கு திருத்தச் சட்ட மசோதாவை அமைச்சர் முத்துசாமி தாக்கல் செய்தார். இதன்படி சாராயம் தயாரித்து விற்பவர்களுக்கு ஆயுள் தண்டனையும் 10 லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படும். அவர்களின் அசையும் அசையா சொத்துக்களையும் பறிமுதல் செய்யும்படி சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது.
2024ஆம் ஆண்டு தமிழ்நாடு மதுவிலக்கு திருத்த சட்ட முன்வடிவு மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 2024ஆம் ஆண்டு தமிழ்நாடு மதுவிலக்கு திருத்த சட்ட முன்வடிவை அறிமுகம் செய்ய அனுமதி கோருகிறேன்.
மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற நம்முடைய வேல்முருகன் சுருக்கமா நீங்க இதுக்கா அடுத்ததுக்கா?
இல்ல கே சார் என்ன அண்ணா
முடிச்சிருக்கான். மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரவையின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆமென்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள். உங்களுக்கு என்ன
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மேற்படி சட்ட முன்வடிவை அறிமுகம் செய்கிறேன்.
நல்லா பேசுற ஆட்கள் நீங்க அமைதியா இருப்பேன். இன்னைக்கு என்னன்னு தெரியல உங்களுக்கு.
இதையடுத்து சட்டசபையில் காவல்துறை மானிய கோரிக்கைக்கு முதல்வர் ஸ்டாலின் பதிலளித்தார். தேர்தல் தோல்வியை மறைக்க எதிர்க்கட்சிகள் கள்ளக்குறிச்சி விவகாரத்தை கையில் எடுத்துள்ளன. கள்ளச்சாராய விவகாரத்தில் தமிழக அரசு எதையும் மறைக்கவில்லை. சாராய விற்பனை நடந்தால் மாவட்ட போலீஸ் அதிகாரிகளே பொறுப்பேற்க வேண்டுமென கண்டிப்புடன் சொல்லியிருக்கிறேன் என்று அவர் கூறினார்.
இந்த தேர்தல் தோல்வியை மறைக்க அவர்கள் போட்ட சதித்திட்டம்தான் நடவடிக்கை எடுக்கப்பட்ட கள்ளக்குறிச்சி விவகாரத்தை தொடர்ந்து கிளப்பியது. கடந்த 19ஆம் தேதி இந்த சம்பவத்தை நான் கேள்விப்பட்டதும் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் உரிய சிகிச்சை அளிக்க உத்தரவிட்டேன். அது குறித்து இதே அவையில் 20ஆம் தேதி முழுமையான அறிக்கையை தாக்கல் செய்துள்ளேன். கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கான உண்மையான காரணத்தை அறிய உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதியரசர் கோகுல்தாஸ் அவர்கள் தலைமையில் ஆணையம் அமைத்தேன். சிபிசிஐடி விசாரிக்க உத்தரவிட்டேன். அமைச்சர்கள், உள்துறை செயலாளர், டிஜிபி ஆகியோரை உடனடியாக சம்பவ இடத்திற்கு அனுப்பி வைத்தேன். குற்றவாளிகளில் 20க்கு மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். கள்ளச்சாராயம், விஷச்சாராயம் ஒழிப்பு மற்றும் குற்றவாளிகள் கைது நடவடிக்கைகள் தீவிரமாக தொடர்கிறது. இறந்தோர் மற்றும் பாதிக்கப்பட்டோர் குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. பெற்றோரை இழந்த பிள்ளைகளின் கல்வி வாழ்க்கை பொறுப்பை அரசு ஏற்றுக்கொண்டிருக்கிறது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது பணியிடை நீக்கம் உள்ளிட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. இப்படிப்பட்ட நடவடிக்கைகளை 24 மணி நேரத்தில் எடுத்துள்ளோம். இதன் பிறகும் நடவடிக்கை சரியில்லை என்று சொல்வது அவர்கள் நடத்தும் திசை திருப்பல் நாடகம். எதை மறைத்தோம் என்று சிபிஐ விசாரணை கேட்கிறார்கள். சாத்தான்குளம் சம்பவத்தில் 2 பேர் கொல்லப்பட்டதற்கே சிபிஐ விசாரணை கேட்டீர்களே என்று மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் பேட்டியளித்திருக்கிறார். மனித உயிர்கள் இறந்து போனால் 2 பேரா 20 பேரா என்று பார்ப்பதில்லை. ஒரே ஒருவர் இறந்தாலும் அது மாபெரும் இழப்புதான். சாத்தான்குளம் சம்பவத்தை அன்றைய அதிமுக அரசு முழுக்க முழுக்க மறைக்க திரிக்க நினைத்தது. அதனால் அப்பொழுது சிபிஐ விசாரணை கேட்டோம். ஆனால் இன்றைக்கு இந்த அரசு எதையும் மறைக்கவில்லை. குறுகிய காலத்திற்குள் குற்றவாளிகளை கைது செய்து ஒருவர் கூட தப்ப முடியாத என்கிற நிலையை உருவாக்கியிருக்கிறோம்.
விஷச்சாராய விற்பனை என்பது ஒரு சமூக குற்றம். விலை மதிப்பில்லாத மனித உயிர்களை பலிவாங்குகிற இதை முற்றிலுமாக ஒழிக்க இந்த அரசு உறுதி பூண்டுள்ளது. இந்த அவைக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு பிறகு மாவட்ட ஆட்சியர்கள், காவல்துறை எஸ்பிக்கள் ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய நான் இது தொடர்பான கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளேன். இனிமேல் எங்காவது கள்ளச்சாராய உயிர் பலி நடக்குமானால் அதற்கு அந்த மாவட்ட காவல்துறை அதிகாரியும் எல்லைக்குட்பட்ட காவல் நிலைய அதிகாரியும் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்பதை மிகவும் கண்டிப்புடன் சொல்லியிருக்கிறேன்.
ஐடி துறைக்கு குறைவான நிதி ஏன்? PTR versus Duraimurugan. இன்று நடந்த சட்டசபை கூட்டத்தொடரில் கீழ்பெண்ணாத்தூர் பகுதியில் ஐடி பூங்கா அமைக்கப்படுமா என்ற கேள்விக்கு அமைச்சர் தியாகராஜன் பதிலளித்தார். இந்த நிதியாண்டு 119 கோடி ரூபாய்தான் தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. அதனால் ஓரளவுக்குத்தான் திட்டங்களை செயல்படுத்த முடியும். நிதி குறைவாக இருந்தும் சிறப்பாக செயலாற்றி வருகிறோம் என்றார். அப்போது குறுக்கிட்ட அமைச்சர் துரைமுருகன், இப்போது தெரிகிறதா, நீங்கள் நிதித்துறையில் இருக்கும்போது இப்படித்தான் நிதி ஒதுக்கினீர்கள் என்றார்.
வேலை வாய்ப்பை உருவாக்குவதில் ஐடி துறை தான் மிகவும் குறுகிய நேரத்தில் குறுகிய செலவில் வேலை உருவாக்கக்கூடிய துறை. ஏனென்றால் இன்டர்நெட் கனெக்டிவிட்டியும் சுமார் 100 சதுரடியும் இருந்தால் ஒரு வேலையை உருவாக்க முடியும். ஆனாலும் நிதி ஒதுக்கீடுக்கு ஏற்பதான் எங்களால் பணி செய்ய முடியும். நான் சில புள்ளி விவரங்களை சுட்டிக்காட்டினால், என நேற்று வெட்டு தீர்மானங்களையும் நேற்று உறுப்பினர் பேசும்போது வைத்த கோரிக்கையிலையும் சுமார் 25-30 இடங்களில் IT park உருவாக்குவதற்கு கோரிக்கை வந்திருக்கிறது. ஆனால் இந்த நிதி ஆண்டுக்கு ஐடி துறைக்கு மொத்த நிதி ஒதுக்கீடு 119 கோடி. இதை பல்வேறு துறைகளுக்கு ஒப்பிட்டு பார்த்தால், அஃப்கோர்ஸ் பள்ளிக்கல்வித்துறை போல பார்த்தா 30,000 கோடி, தொழில்துறை பார்த்தா சில ஆயிரம் கோடி, ஏன் இந்து அறநிலைத்துறை பார்த்தா கூட 600 சொச்சம் கோடி. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் 100 கோடி ஆண்டுக்கு ஒதுக்கும் போது ஓரளவுக்கு தான் எங்களால் செயல்படுத்த முடியும். அதற்கும் மேல் இன்னொன்று கூறுவேன். நம்ம இந்த வருஷம் நிதிநிலை அறிக்கை மொத்த செலவு 4,59,000 கோடி. அதை ஒப்பிட்டு பார்த்தால் கர்நாடகா மாநிலம் 4 லட்சத்துக்கு அடியில் இருக்கும், தெலங்கானா மாநிலம் 3 லட்சத்துக்கு அடியில் இருக்கும். ஆனால் கர்நாடகா மாநிலத்துடைய ஆண்டுக்கு ஐடி துறைக்கு நிதி ஒதுக்கீடு 750 கோடி, தெலங்கானாவில் 776 கோடி.
அப்போ அவங்கள ஒரு சின்ன சதவீதம் தான் நம்மளுக்கு ஒதுக்கியும் இந்த துறை இங்கே சிறப்பாக செயல்படுது என்றால் மனித வள திறனின் அது வெளிப்பாடு. தமிழ்நாடை விட வேற எந்த மாநிலத்திலும் இந்த அளவுக்கு ஐடி திறமையும் இளைஞர்களும் இல்லை என்றதனால் இந்த அளவுக்கு இருக்கிறோம். இன்னும் சில திருத்தங்கள் பண்ண இருக்கிறோம். அது மாண்புமிகு உறுப்பினர் அடுத்த கேள்வி கேட்டால் நான் பதில் கூறுகிறேன்.
இப்போ தெரியுதா தியாகராஜனுக்கு நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்போம் உங்ககிட்ட நிதி கேட்கும் போது என்ன?
மாண்புமிகு பிச்சாண்டி அவர்கள்.
தொடர்ந்து துரைமுருகனுக்கு பதிலளித்த தியாகராஜன், யார் நிதியமைச்சராக இருந்தாலும் நீர்வளத்துறைக்கு பல ஆயிரம் கோடி ஒதுக்கப்படுவதாக தெரிவித்தார்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன் நான் மாண்பு அருமை அண்ணன் அவை முன்னவருக்கு நான் கூற வேண்டியது, அன்னைக்கு நான் இருந்த போதும் இந்த துறைக்கு இதே அளவுக்கு தான் ஒதுக்கிட்டு இருந்தோம். அதனால் இது நான் இருந்தபோது ஜாஸ்தி, இப்போ கம்மியெல்லாம் நான் கூறல. அவருக்கும் பல ஆயிரம் கோடி ஒரு ஒரு ஆண்டும் யார் நிதியமைச்சராக இருந்தாலும் அவர் துறைக்கு ஒதுக்கி கொண்டே இருக்கிறோம்.
பயணப்படி வழங்காமல் இழுத்தடிப்பது ஏன்? தமிழக பாஜ மாநில தலைவர் அண்ணாமலையின் அறிக்கை. லோக்சபா தேர்தலின் போது தமிழகத்தில் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்ட போலீசாருக்கு தர வேண்டிய பயணப்படியை தமிழக அரசு இன்னும் வழங்காமல் இருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மார்ச் 16 முதல் ஜூன் 6 வரை 83 நாட்களுக்கு பயணப்படி வழங்க ஒப்புதல் அளித்து ஏப்ரல் மாதமே அரசாணை பிறப்பித்தும் இதுவரை போலீசாருக்கு பயணப்படி வழங்கவில்லை. ஏற்கனவே காவல்துறையினரின் கைகளை கட்டிப்போட்டு சட்டம் ஒழுங்கை திமுக அரசு சீர்குலைத்து வைத்துள்ளது. தேவையற்ற வீண் விளம்பரங்களுக்கு பல கோடி ரூபாய் வரிப்பணத்தை செலவு செய்வதில் முனைப்பாக உள்ள திமுக அரசு பயணப்படி வழங்க தாமதிப்பது போலீசாரிடையே வேலை செய்யும் ஆர்வத்தை குறைத்துவிடும். எனவே பயணப்படியை உடனே வழங்க வேண்டும் என்று அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். கவர்னரை தனியாக சந்தித்த புதுச்சேரி பாஜ எம்எல்ஏக்கள். புதுச்சேரி பாஜ எம்எல்ஏக்கள் கவர்னர் CP ராதாகிருஷ்ணனை சந்தித்து பேசினர். பாஜ அமைச்சர்கள் வரவில்லை. ரெஸ்டோ பார்களின் அனுமதியை ரத்து செய்ய வலியுறுத்தியதாக கூறினர்.
கவர்னர், அதாவது இந்த புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அப்லண்ட் அத்தாரிட்டி யாருன்னு பார்த்தோன்னா கவர்னர் தான். சில வேலைகள் சில அதிகாரிகள் செய்ய மாட்றாங்க. அதனால் வந்து முதலமைச்சர்கிட்ட சொன்ன வேலைகள் முடியாத வேலைகளை ஆளுநர்கிட்ட சொல்லி இந்த மாதிரி இந்த வேலைகள்லாம் முடிச்சு கொடுங்க, இந்த மாதிரி இருக்குது, தொகுதி வளர்ச்சி இருக்குது, இந்த தேர்தலில் வந்து நமக்கு வந்து அதிகமான ஓட்டு குறைஞ்சதுக்கு காரணம் சில ரெஸ்டோ பார்கள்லாம் வந்து சில இடத்துல அத்துமீறி சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரியாத வச்ச அதிகாரிகள் தவறான அறிக்கைகளை முதலமைச்சர்கிட்ட கொடுத்ததுனால அந்த பார்லாம் திறந்துருக்காங்க. அதெல்லாம் மாற்றணும், அந்த பார்லாம் எடுத்து வெளியே எடுக்கணும், ரெஸ்டோ பார்லாம் எடுக்கணும், கோயில் அருகாமையெல்லாம் சில பார் இருக்குது, அதெல்லாம் வந்து கவர்னர்கிட்ட நாங்கள் வந்து விரிவாக சட்டமன்ற உறுப்பினர் 9 சட்டமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கோம்.
வாரியமும் இந்த வாரியன்றது அமைச்சரவையில் மாற்றம் கொண்டு வரதுக்கான கோப்புகள் வந்து துணைநிலை ஆளுநர்கிட்ட கொடுத்துருக்காங்க. இப்போ அது சம்மந்தமான எதனா பேச்சுவார்த்தை இருந்திருக்கா? ஏன்னா நீங்கள் கோரிக்கை வச்சிருக்கீங்க.
அது வந்து தலைமை தான் முடிவு பண்ணணும். தலைமை வந்து அமைச்சரவை மாற்றம் வர்றதுக்கு தலைமை தான் வாரிய தலைவர், அதெல்லாம் தலைமை தான் முடிவு பண்ணணும். சட்டமன்ற உறுப்பினர் ஆகிய நாங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி எங்கள் தொகுதியினுடைய வளர்ச்சி, இந்த மாதிரி புதுச்சேரி மாநிலம் இதெல்லாம் பின்தங்கி இருக்குது. இது இப்போ துணை ஆளுநர் இப்போ தான் புதுசாக வந்து இங்கே வந்துருக்காரு. வந்தோடனே தேர்தல் வந்து போச்சு. அதனால் அவர் வந்த நேரங்கள்லாம் நம்ம சரியாக அவரை பார்க்க முடியல. அதனால் ஆளுநர் வந்துருக்கிறாரு. அதனால் அவர் சம்மந்தமாக நாங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கி புதுச்சேரி வளர்ச்சி, எங்கள் தொகுதி சம்மந்தமான வளர்ச்சி, அதில் சில பேர் வந்து இந்த ரெஸ்டோ பார்லாம் இருக்குது. அந்த ரெஸ்டோ பார்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில இடத்துல பாதிப்பாக இருக்குது. அதெல்லாம் வந்து இது மாதிரி இதனால் இருக்குது. ஏன் நம்ம தேர்தலில் வந்து ஓட்டு கம்மியாக வாங்கணும், அதெல்லாம் சில ஆய்வுலாம் வந்து நாங்கள் பொதுவாக சொல்லியிருக்கோம். கவர்னர்கிட்ட வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, வளர்ச்சி சம்பந்தமாக புதுச்சேரி மாநில வளர்ச்சி சம்பந்தமாக ஆளுநர்கிட்ட பேசியிருக்கோம்.
இல்லை, பாஜக சட்டமன்ற உறுப்பினர் மட்டுமே வந்து ஆளுநரை சந்திருக்காங்க. மற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆளுங்கட்சியில் வந்து என்ஆர் காங்கிரஸும் பாஜகவும் உள்ளது.
அதாவது அவங்க கட்சி சட்டமன்ற உறுப்பினர் அவங்களுடைய தலைவர் முன்னிலையில் போய் பார்க்கலாம்.
ம்
நாங்கள் எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் நாங்கள் போய் பார்க்கறதுக்கு அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது.
ம் இல்லை, முதலமைச்சர் மேலே அதிருப்தி என்ன இருக்குது அப்படின்றதுனால போய் பார்க்குறீங்க அப்படின்றது.
அவங்க அதாவது அதிருப்தி இருந்தால் அதை நாங்கள் வந்து தலைமைக்கு சொல்லுவோம்.
ம்
அது வந்து தலைமை போய் சொல்ல போகிறோம். அது ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. அதிருப்தி தான் சொல்ல போகிறோம். அது வேறு விஷயம்.
ம் ம்.
இது அதிருப்தி கிடையாது. இது வந்து என்னென்னா ஒரு அரசாங்கத்தில் நடக்கின்ற எங்கள் தொகுதி சம்மந்தமான வளர்ச்சி சம்மந்தமாக சொல்லியிருக்கோம். தொகுதியில் இருக்கிற வளர்ச்சி, எங்கள் தொகுதியில் இருக்கிறதெல்லாம் குறை இருக்குது, எங்கள் தொகுதியில் இருக்குது, எங்களுக்கு முன்னாடியே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணி கொடுங்க, மக்கள் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது, இன்னும் நம்ம ரெண்டு ஆண்டு நான் அரசாங்கம் இருக்குது, இந்த அரசாங்கத்தில் இந்த குறைகள்லாம் நிறைவேற்றி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு தெரியாமல் பார்லாம் வருஷா பார்லாம் 1-2 பார் போட்டாங்க. அது வந்து முதலமைச்சர் கேட்டால் எங்களுக்கு தெரியல முதலமைச்சர் சொல்கிறாரு, அதிகாரிகள் தவறாக சில நேரத்தில் முதலமைச்சர் சொல்கிறாங்க, அதெல்லாம் நீங்கள் மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லிக்கணும்.
கட்டுக்கட்டாய் வெளிநாட்டு கரன்சி ஏர்போர்ட்டில் சிக்கிய பயணி. தெலுங்கானா மாநிலம் ஷம்ஷாபாத்தில் உள்ள ராஜீவ்காந்தி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து துபாய் செல்வதற்காக பயணி ஒருவர் விமான நிலையத்திற்கு வந்தார். அவரது நடத்தையில் சந்தேகமடைந்த வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் அவரை அழைத்து விசாரித்தனர். பயணி முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததில் உஷாரான அதிகாரிகள் அவர் கொண்டு வந்த டிராலி பையை சோதனையிட்டனர். டிராலி பைக்குள் பிளாஸ்டிக் சப்போர்ட் ஷீட்டுகளுக்கு அடியில் பணம் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 67,11,000 ரூபாய் மதிப்புள்ள அமெரிக்க டாலர்களை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். வெளிநாட்டு டாலர்களை பறிமுதல் செய்த அதிகாரிகள் பயணியிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து கேட்கும் எம்பிக்கள். மத்தியில் பாரதிய ஜனதா தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுக்கு ஆந்திராவின் தெலுங்கு தேசமும் பீகாரின் ஐக்கிய ஜனதா தளமும் முக்கியமான ஆதரவு கட்சிகளாக உள்ளன.
தெலுங்கு தேசத்துக்கு லோக்சபாவில் 16 எம்பிக்களும் ஐக்கிய ஜனதாதளம் கட்சிக்கு 12 எம்பிக்களும் உள்ளனர். இவ்விரு கட்சிகளின் ஆதரவில் மத்திய அரசு நீடிக்க வேண்டிய கட்டாயமும் இருக்கிறது. இதை பயன்படுத்திக் கொண்டு இவ்விரு கட்சிகளும் மத்திய அரசிடமிருந்து நிறைய உதவிகளை பெற வேண்டுமென திட்டமிட்டு வருகின்றன. ஐக்கிய ஜனதாதளம் கட்சி பீகாருக்கு சிறப்பு மாநில தகுதி வழங்க வேண்டுமென 2011 முதல் கேட்டு வருகிறது. கடந்த ஆண்டு கூட சட்டசபையில் இது தொடர்பான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மத்தியில் புதிய அரசு அமைந்த பிறகு இந்த கோரிக்கை குறித்து ஐக்கிய ஜனதாதள தலைவர்கள் பேசி வருகின்றனர். டெல்லியில் இன்று நடந்த ஐக்கிய ஜனதாதள எம்பிக்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து அல்லது சிறப்பு நிதி தொகுப்பை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஐக்கிய ஜனதாதள எம்பிக்களின் ஆதரவுடன் மத்திய அரசு செயல்படும் சூழலில் அந்த கட்சி எம்பிக்களின் ஆலோசனைக் கூட்டத்தில் இத்தகைய தீர்மானம் கொண்டுவரப்பட்டுள்ளது முக்கிய கவனத்தை பெற்றுள்ளது. சிறப்பு மாநில அந்தஸ்து என்பது எல்லையோர மாநிலங்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாநிலங்கள், உள்கட்டமைப்பு வசதி குறைவான மாநிலங்கள், மலைப்பிரதேச மாநிலங்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. பொதுவாக மத்திய நிதி உதவியுடன் மாநிலங்களில் நடக்கும் திட்டங்களுக்கு மத்திய அரசு 60 முதல் 70% நிதியைத்தான் வழங்கி வருகிறது. மற்ற நிதியை மாநில அரசுதான் செலவிட வேண்டும். சிறப்பு மாநில தகுதி உள்ள மாநிலங்களுக்கு அந்த நிலை இல்லை. அம்மாநிலங்களுக்கு மத்திய அரசு 90% நிதியை அளிக்கும். இது தவிர மத்திய அரசின் மானியங்களும் அதிகரிக்கும். இதனால்தான் ஆந்திராவும் பீகாரும் சிறப்பு மாநில தகுதி கோரிக்கையை வலியுறுத்தி வருகின்றன.